வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Gokul எலும்பு முறிவு வைத்தியசாலையோட வீடியோ. நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா, நாமக்கல் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நம்ம வைத்தியசாலை இருக்குது. சேலம், திருச்சி, கரூர் இதோட மூணோட ஜங்ஷனில் தான் வந்து நம்ம வைத்தியசாலை இருக்குது. இவங்களுக்கு என்னாச்சுன்னா, புறங்கையில் வந்து ஜவ்வு கிழிஞ்சிருக்கு. பைக்கில் போகும்போது கீழே விழுகும்போது கை வந்து மடக்கின மாதிரி விழுந்துட்டாங்க. அதில் வந்து இந்த மூணு விரலோட ஜாயின்ட்லேயும் வந்து ஜவ்வு கிழிஞ்சிருச்சு. அதுக்காக தான் இப்போ ஃபஸ்ட்டு கட்டு கட்டியிருக்கோம். இதுக்கு மொத்தம் மூணு கட்டு வரும். பத்து பத்து நாள் போடுற மாதிரி இருக்கும். மூணு கட்டோட முடிவில் வந்து சுத்தமாக வலியெல்லாம் இல்லாமல் ரெடி ஆகிக்கும். அது வரைக்கும் இவங்க வந்து கை விரல் மட்டும் நல்லா மடக்கி மடக்கி நீட்டிட்டு கட்டில் தண்ணி படாமல் பார்த்து வச்சிட்டாங்கன்னா போதும், நல்லா செட் ஆகிக்கும். அது வரைக்கும் எந்த வெயிட்டும் தூக்காமல் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும். அடுத்த கட்டில் ஓரளவுக்கு வலி கம்மியாகிக்கும். கடைசி கட்டு போடும்போது வலி சுத்தமாக ரெடி ஆயிரும். வணக்கம்.